அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு Babumurugavel அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நான்கு முனை தேர்தல் நாடாளப் போவது யார்? நான்கு முனை போட்டி என்பதையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முற்றிலுமாக முதன்மையாகவே மறுக்கிறது. காரணம், வருகிற சட்டமன்ற தேர்தல் என்பது மக்கள் விரோத ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒத்த கருத்து இருக்கிற கட்சிகள் எல்லாம் எங்களோடு வந்து இணையுங்கள், மிகப்பெரிய கூட்டணியை நாம் உருவாக்குவோம், அதன் அடிப்படையிலே நாம் தேர்தலை சந்திப்போம் என்று ஒரு கோரிக்கையை விடுத்து நாம் பயணத்தை தொடங்கி இருக்கிறோம். கடந்த மூன்று மாதங்களாக ஏறத்தாழ நூற்றி எழுபத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளை நேரிலே சந்தித்து, ஏறத்தாழ இரண்டரை கோடி மக்களை நேரிலே சந்தித்து மக்கள் எழுச்சி பயணம் என்கிற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற தலைப்பையொட்டி சந்தித்து வந்திருக்கிறார். மாறாக நான்கு சுவற்றுக்குள்ளாக ஒரு அறையில் உட்கார்ந்து அந்தந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட நிர்வாகிகளை அறைக்கு அழைத்து நேர்காணல் நடத்தி அரசியல் செய்பவர் அல்ல எங்களுடைய பொதுச் செயலாளர். அதுபோன்ற இயக்கமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. அதை தாண்டி எழுபத்தைந்து ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் கடந்திருக்கிறது என்று சொல்லி கடந்த வாரம் கூட ஒரு கூட்டத்தை அந்த இயக்கம் நடத்தி இருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த ஒரு இயக்கத்தை நடத்தியிருக்கிற ஒரு கட்சி இருபத்தைந்து ஆண்டுகள் தான் இந்த தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறது. அந்த இருபத்தைந்து ஆண்டு காலமும் அதிலே இருக்கிற பத்தாண்டு காலம் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து எழுபத்தி இரண்டு வரையிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இரண்டு தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கிறது. அதை நான் சொல்லவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சி கட்டிலில் அமர்ந்த பேரஞ்ச பெருந்தகை அண்ணா சொன்னார், எனக்காக இந்த மக்கள் வாக்களிக்கவில்லை, என்னுடைய தம்பி ராமச்சந்திரனுடைய தங்க முகத்திற்காகத்தான் நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட கூடுதலான வாக்குகளை எனக்கு கொடுத்து இந்த ஆட்சியை அமர்த்தி இருக்கிறார்கள் என்று. அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் தமிழகத்தை ஆண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு மக்கள் நலன் சார்ந்த ஒரு இயக்கமாக இது தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற போது நான்கு முனை தேர்தல் என்று நாங்கள் நிச்சயமாக இதை முதலிலேயே நாங்கள் மறுக்கிறோம். காரணம், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல என்றைக்கு தேசிய கட்சியான காங்கிரஸ் இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டதோ அன்றிலிருந்து நடைபெற்ற பதினைந்து பதினாறாவது சட்டமன்ற தேர்தலிலேயும் இருமுனை போட்டிகளாகத்தான் தொடர்ந்து தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் இருமுனை போட்டியாகத்தான் இருக்கும். அந்த போட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்குமானதாகத்தான் இருக்கும்.
கூட்டணியே வெற்றியை அமைக்க முடியல, இவங்களால எப்படி சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை பெற முடியும்னு கேட்கிறாங்க. என்ன பதில்?
நல்ல கேள்வி. சிரி நீங்கள் சிரிக்கிறது நியாயமானது தான்.
எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சி இந்த இதுவரையிலே இந்த தேர்தலிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவை நான் குறைத்து மதிப்பிட்டதாக தயவு செய்து யாரும் நினைவிடக்கூடாது. தான் கண்ட முதல் தேர்தலிலே பதினாறு கட்சிகளை கூட்டணி சேர்த்து அவர் தேர்தலில் வெற்றி கண்டார். அந்த வெற்றியும் பெரும்பங்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் தான் கிடைத்தது என்று அண்ணாவே சொல்லியிருக்கிறார். இப்படி இருக்கிற இந்த திராவிட வரலாற்றிலே, தமிழக அரசியல் வரலாற்றிலேயே இரண்டு முறை தனியாக தேர்தலிலே களம் கண்டு மாபெரும் வெற்றியை ஈட்டிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதை யாராலும் மறுக்க முடியாது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இதே போல நான்கு முனை தேர்தல் தனியாக களம் கண்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை முப்பத்தி ஏழு இடங்களிலே நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று இந்தியாவிலேயே மூன்றாவது மிகப்பெரிய இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார்கள்.
ஆனா இப்ப பத்து தோல்வி பழனிசாமின்னு சொல்றாங்களே,
அதாவது இதுதான், இது வந்து எப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தால் கட்டமைக்கப்படுகிற ஒரு ஒரு நெரேட்டிவாக தான் நான் பார்க்கிறேன். காரணம், இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வரையிலே ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக கட்சி பதிமூன்று தேர்தலிலே தொடர்ந்து தோல்வியை சந்தித்திருக்கிறது. இதை யாராவது, எந்த ஊடகவியலாளராவது, எந்த பத்திரிகையாளர் இதை தொடர்ந்து பேசியிருக்கிறீர்களா என்று சொன்னால் இல்லை. காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க. தொடர்ந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கிற அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு தலைமை பண்பு அவருக்கு இல்லை என்கிற ஒரு நெரேட்டிவை செட் பண்ணக்கூடிய ஒரு செய்தியை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி பதினொன்று உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி பதினாறு உள்ளாட்சி தேர்தல், அதற்கு நடுவில் நடைபெற்ற ஆறு இடைத்தேர்தல்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து தோல்வியை சந்தித்திருக்கிறது. ஒரு தேர்தலிலே வைப்பு தொகையை இழந்திருக்கிறது. வைப்பு தொகை டெபாசிட், டெபாசிட் போன கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுச் செயலராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் பதவியேற்கிறார். அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் மாதம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய முழு கட்டுப்பாட்டிற்கு வருகிறது. அதற்கு பிறகு நடைபெற்ற இரண்டு பொது தேர்தல்களிலே நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம். எங்க வந்துச்சு பத்து தோல்வி? இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பரப்பக்கூடிய ஒரு பொய் பிரச்சாரமாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை உங்களை போல நெறியாள்கள் தயவு செய்து நம்பாதீர்கள். இது போன்ற கேள்வியை வேறு எந்த இடத்திலும் தயவு செய்து நீங்கள் கேட்டு விடாதீர்கள். என்ன போல வேற யாரும் சும்மா இருக்க மாட்டான், பக்குவமா பேச மாட்டான்.
அந்த பக்குவத்தை நாங்களும் பார்க்கிறோமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லுங்க.
இல்ல அதுதான். அதனால இந்த வரக்கூடிய இந்த தேர்தலில் அதே போல தம்பி loyola mani சொன்னார், கடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே நூத்தி அறுபத்தி ஒன்பது இடங்கள், அதானமா நூத்தி அறுபத்தி ஒன்பது இடங்களிலே நாங்கள் போட்டியிட்டோம். நூத்தி இருபத்தி ஏழு இடங்களிலே எங்களுடைய நூத்தி ஊரக உள்ளாட்சி தான் நூத்தி இருபத்தி ஏழு இடங்களில் நாங்கள் வெற்றி பெற்றோம்னு. வாழ்த்துக்கள், ஒன்றும் தப்பு இல்லை.
கட்சி தொடங்குவதற்கு முன்பாக என்னுடைய மரியாதைக்குரிய நான் என்றும் வணங்குகிற அண்ணன் விஜயகாந்த் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஊரக உள்ளாட்சி தேர்தலிலே அறுநூறு இடங்களுக்கு மேலே வெற்றி பெற்றிருக்கிறார். கட்சி தொடங்குவதற்கு முன்பாக. இதுல ஒரு சின்ன நினைவூட்டல் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஊரக உள்ளாட்சி தேர்தலில் எத்தனை பதவி இருக்கு தெரியுமா? பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது பதவிகள் இருக்கிறது. நீங்கள் போட்டியிட்டது நூத்தி அறுபத்தி ஒன்பது இடங்களிலே. நீங்கள் வளர்ந்து வர வேண்டும், வாழ்த்துக்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு கட்சி ஒரு இயக்கம் தொடங்குகிறோம் என்று சொன்னால் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிற வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தமிழகத்திலே பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் மட்டும் ஐம்பத்தி ஏழு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் ஆறு. இதில் தேர்தலிலே போட்டியிடவில்லை என்று சொல்லி பதிமூணு கட்சிகளை கடந்த ஆண்டு தேர்தல் ஆணையம் அவங்களோட பதிவை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. தம்பி சாட்டை சொன்ன மாதிரிதான், கொள்கையே இல்லை உங்களிடத்திலே, அப்போது எப்படி உங்களுக்கு கொள்கை என்று நீங்கள் பேசிக்கொள்ளலாம் என்று நினைக்கலாம். திரும்பவும் நான் கேட்கிறேன், உங்களுடைய கொள்கைகள் நீங்கள் தெளிவாக வகுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய தலைவரிடத்தில் நீங்க சொல்லுங்க. போற இடத்துல கேட்கறாங்க, நாங்க தம்பி loyola mani போறோம், பயங்கரமா முட்டு கொடுக்குறோம், இருந்தாலும் முடியல. உங்களுடைய கொள்கையை நீங்கள் தெளிவாக வகுத்துக் கொள்ளுங்கள். வகுத்துக் கொண்டு நாம் தேர்தலை சந்திக்கிறோம். நீங்க உங்களுக்கு நீங்க வெற்றி பெற்று வாங்க. இறுதியான எஜமானர்கள் வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளரும் தான். இதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொல்ல போறேன் எனக்கு ஓட்டு போட்டுருவான், நீங்க பேசினா உங்களுக்கு ஓட்டு போட, அது கிடையாது. இறுதி எஜமானர்கள் வாக்காளர்கள். வாக்காளர்கள் முடிவு செய்து விட்டால் யார் வேண்டுமானாலும் அரியருக்கு வரலாம். அதுல யாரும் தடுப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இல்ல.
இல்ல, உங்க கட்சியில இருக்க செங்கோட்டையன் அங்கதானே போறாரு கடைசியில பார்த்தா.
நல்ல கேள்வி. இல்ல இல்ல பதில் சொல்றேன், எல்லாத்துக்கும் பதில் இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மாவினுடைய பள்ளியில் பயின்றவர்கள், புரட்சித் தலைவருடைய பாசறையிலே வளர்ந்தவர்கள், மிகவும் திறமையான மக்கள் நலன் சார்ந்த மிக அரசியல் அறிவு கொண்ட இங்கு இருக்கக்கூடிய இந்த பள்ளியிலிருந்து சென்றவர்கள் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் எட்டு அமைச்சர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் உட்பட. அதே போலத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த பாசறையிலே பயின்று ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த பள்ளியிலே பயின்ற மிகச்சிறந்த மாணவன் அண்ணன் செங்கோட்டையன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப என்னன்னா, ஒவ்வொரு கட்சியிலிருந்து போறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த கட்சியை பகைத்துக் கொண்டு போனவர்கள் கிடையாது. இந்த கட்சி எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி யாராவது ஒரே ஒரு தலைவர் சொல்ல சொல்லுங்க, இந்த கட்சி எனக்கு பிடிக்கல அதனால் நான் மாற்று கட்சிக்கு சென்றேன் என்று ஒரே ஒரு தலைவர் கூட சொல்ல முடியாது. அங்கு இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு நபரின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு வெறுப்பின் காரணமாகத்தான் ஒருவர் ஒரு இன்னொரு இயக்கத்திற்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. இருபத்தெட்டு அவர் அவர் பேர் நம்ம இந்த உங்க ரைட்டா இருப்பாரு, ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா இருப இருபத்தெட்டு பர்சன்ட் எங்களுக்கு ஓட்டு இருக்குதுன்னு சொல்றாரு. இருபத்தெட்டு பர்சன்ட் எங்களுக்கு ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் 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 வாழ்த்துறேன். இருபத்தெட்டு பர்சன்ட் உங்களுக்கு இருக்கட்டும், நிச்சயமா இருபத்தெட்டு பர்சன்ட் உண்மையாவே உங்ககிட்ட இருந்ததுன்னா அடுத்து நீங்க தான் ஆட்சி, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்குதுன்னு சொன்னா இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தொடங்குகிற போது அதனுடைய கட்சியை பதிவு செய்ததிலிருந்து அந்த டிவியை பதிவு செய்ததிலிருந்து அனைத்து அவருடைய சொந்தமான வழக்குகளை எல்லாம் நடத்தியவன் என்கிற முறையில நான் சொல்றேன், தனிப்பட்ட மக்களுடைய அபிமானத்தை பெறாமல் ஒரு இயக்கம் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியாது. கீழே இருக்கக்கூடிய மக்களுடைய தொண்டனுடைய மனநிலையை புரியாமல் நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாது. இதையெல்லாம் தாண்டி ஒரு கட்டமைப்பு உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த கட்டமைப்பு இருக்கிற இரண்டே கட்சி தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஒரு வாக்குச்சாவடியில ஒரு வாக்குச்சாவடியில் இத்தனை வாக்கு இருக்கிறது, இத்தனை சமூகம் இருக்கிறது, இத்தனை ஜாதி இருக்கிறது, இத்தனை மதம் இருக்கிறது, இந்த ஓட்டு நமக்கு கிடைக்கும், இந்த ஓட்டு நமக்கு கிடைக்காது, இவர் வாக்களிக்க வருவார், இவர் வாக்களிக்கவே வரமாட்டார் என்று முழு புரிதலோடு இருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் தான். வேற இந்த கட்சிகள் அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இல்லை. கூட்டம் கூடலாம், எல்லாருக்கும் கூட்டம் கூடும். சிவாஜிக்கு கூட்டம் கூடியது, சரத்குமாருக்கு கூட்டம் கூடியது, நெப்போலியனுக்கு கூட்டம் கூடியது, பாக்கியராஜுக்கு கூட்டம் கூடியது, டி ராஜேந்தருக்கும் கூட்டம் கூடியது. ஆனால் கூட்டிய கூட்டம் எல்லாம் வாக்காக மாறவில்லை என்று நான் சொல்லவில்லை. எனக்கு கூட்டம் வருகிறது, ஆனால் எனக்கு வாக்காக அது மாறவில்லை என்று சொன்னது திரு கருணாநிதி. திரு கருணாநிதிக்கே அந்த நிலைமை என்று வருகிற போது நீங்கள் உங்களை புரிந்து கொள்ள வேண்டும், உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான்கு முனை போட்டி அல்ல என்றைக்குமே.
இல்ல, அந்த கூட்டத்தை பார்த்து தானே பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, வரப்போறாங்கன்னு திரு எடப்பாடி சொன்னாரு.
இது இதுவும் இல்லை, இதுவும் ஒரு தவறான புரிதலாக தான் நான் பார்க்கிறேன் நான் இதை. காரணம், அங்கு வந்து திரு விஜயுடைய கட்சியினுடைய கொடியை பிடித்திருந்தவர்கள் யார் என்பது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மக்களுடைய எழுச்சி பயணத்தில் அந்த இடத்துல பேசுகிறார். பேசுகிற போது மிகப்பெரிய கூட்டணியை ஜனவரிக்குள் நாம் அமைத்து விடுவோம் என்ற அந்த செய்தியை ஒட்டி பேசிக் கொண்டு வருகிற போது எங்களுடைய தொண்டர்களுக்கு உற்சாகம் கொடுக்கிற வகையிலே, நம்பிக்கை கொடுக்கிற வகையிலே, நான் மிகப்பெரிய சிறந்த கூட்டணியை ஜனவரி மாதத்திற்குள் உண்டாக்கி விடுவேன், அதற்கான புள்ளியார் சுழி போட்டு விட்டாது, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்கிற செய்தியை கொடுத்தது எப்படி பத்து தோல்வி பழனிசாமி என்று நீங்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்களோ அது போன்ற ஒரு செய்தியாகத்தான் நான் இதை பார்க்கிறேனே தவிர அதற்கும் நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணத்திற்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை என்று சொல்லி தமிழ்நாட்டில் இரண்டு முனை போட்டிதான், அது எங்களுக்கும் அவர்களுக்குமானதான் என்று சொல்லி முதல் சுற்றை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு Babumurugavel.